om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோட என் பாதத்தை தொட்ட உனக்காகவே ஒரு மிகப்பெரிய அற்புதமான அழகான விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன். என்னை பரிபூரணமாக நம்பக்கூடிய உனக்காக நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். என் செல்லமே, உனக்கு எது பிடிக்கலையோ அதை விட்டு விலகி நிற்க பழகு. பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் உனக்கு பிடிக்காத விஷயங்களை யோசிச்சு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு உடலையும் உள்ளத்தையும் போட்டு பாடுபடுத்தாதே. ஏன்னா ஒரு விஷயத்தை நீ மறுபடியும் மறுபடியும் யோசிச்சாலும் சரி, கவலைப்பட்டாலும் சரி, குழம்பினாலும் சரி, அதன் மூலமாக பாதிக்கப்படுவது நீதானே. அதனால உனக்கு யாராவது தீங்கோ துரோகமோ செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காம அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. யாருக்கும் தெரியாமல் நீ வடிக்கும் கண்ணீரையும் நீ படும் கஷ்டத்தையும் இந்த சாயப்பா பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்காக யாரும் இல்லை நீ ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு ஆதரவு கொடுக்கவும் உனக்காக பரிந்து பேசவும் உனக்கு நல்லது செய்யவும் இந்த சாயப்பா நான் இருக்கேன். உன் மனசை வலிமை வலிமைப்படுத்திக்கிட்டு எல்லா வலியையும் வேதனையும் கடந்து நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இன்னுமே கூட கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ வேண்டாம். நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும்படியும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். சில விஷயங்கள் சில நேரங்கள்ல உனக்கு முரண்பாடாக நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கும்போது ஐயோ இப்படி நடந்துருச்சே நான் என்ன பண்ணுவேன்னு நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. என்ன நடந்தாலும் நீ மன அழுத்தம் கொள்ளக்கூடாது என் செல்லமே. ஒரு விஷயத்தை மனசுல போட்டு யோசிச்சு யோசிச்சு அழுத்தி அழுத்தி மன அழுத்தத்தையும் பாரத்தையும் உனக்கு நீயே உண்டாக்கிக்கிட்டு உன் உடம்பையும் சேர்த்து கெடுத்துக்காத. வாழ்க்கையில சில தவறுகள் நடக்கும்போது சில இழப்புகள் உண்டாகலாம். ஆனா அந்த இழப்புகளை தாண்டி உனக்கான வாய்ப்புகளை நான் நிச்சயம் கொடுப்பேன்னு நம்பு. எதுக்காகவும் வருத்தப்படவோ உனக்குள்ள நீயே குற்ற உணர்வை உண்டாக்கிக்கவோ வேண்டாம். இந்த சாயப்பா நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி அடுத்தடுத்து நீ வெற்றியை நோக்கி நகர்ந்து போகும்படி செய்வேன். கடந்த காலத்திலிருந்து நீ மீண்டெழுந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உனக்கு கால அவகாசத்தை நான் கொடுத்துருக்கேன். இப்போதே மனசு வச்சு அனைத்து விஷயங்களையும் மாற்றிக்கிட்டு வாழ தயாராகு. இன்பமும் துன்பமும் ஒரு எழுத்து மட்டும்தான் வித்தியாசம். அந்த முதல் எழுத்து தானே அது. இது ரெண்டுமே நிலையில்லாதது. இன்பத்தை விரும்புவதும் துன்பத்தை வெறுப்பதும் உங்க மனிதர்களோட இயல்பாக இருந்தாலும் இன்பமும் துன்பமும் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். முன்னால இன்பம் வந்துருச்சுன்னா பின்னாலே துன்பம் வரும். அதுதானே இயற்கையின் இயல்பு.
உன் வாழ்க்கையில எது வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கோ. இந்த சாயப்பா உனக்காக அடுத்தடுத்து பல அற்புதமான வாய்ப்புகளை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ எதுக்கு முதலிடம் கொடுக்குறியோ அதுதான் அவங்க சில நேரம் கடைசியில உனக்கு கொடுக்கறதுக்காக கூட வச்சிருக்கலாம். நீ ஆசைப்படுற எல்லாமே உனக்கு உடனுக்குடனே கிடைச்சிடாது என் செல்லமே. உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, நீ வாழ்க்கையில யாரை பெருசா நினைக்கிறியோ அவங்க மனசுல உனக்கு கடைசி இடம் கூட கொடுத்து வச்சிருக்கலான்றதை புரிஞ்சுக்கோ. யார் உன்னை என்னவா நினைச்சாலும் எப்படி நினைச்சாலும் நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து போகாதே. அடுத்தவங்க தங்க தேவைகளுடைய தேவைகளுக்கு பொறுத்து தான் உன்கிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. உன்னுடைய தேவைகள் குறைய குறைய, அதாவது அவர்களுக்கு நீ தேவைப்படுவதெல்லாம் முடிஞ்சு நீ அவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டீன்னா அதுக்கப்புறம் அவங்க உங்களை தேடும் நேரமும் குறைஞ்சு போயிடும், உன்கிட்ட பேசும் நேரமும் குறைஞ்சு போயிடும். யார் வந்து உன்கிட்ட பேசினாலும் பேசாட்டியும், உன்னை நினைச்சாலும் நினைக்காட்டியும், உன்னை வந்து பார்த்தாலும் பார்க்காட்டியும் நீ எதுக்காகவும் சோர்வடையக்கூடாது என் செல்லமே. உனக்கு பின்னால நிற்கிற எல்லாருமே உனக்கு நல்லது தான் செய்வாங்க, நல்லது மட்டும்தான் நினைப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதே. உன் பின்னால நிற்கிற எத்தனை பேர் உன்னை முதுகுல குத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது உனக்கே தெரியாது. நீ தான் எப்போதும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் கவனமா இருக்கணும். வாழ்க்கைனா பல வலிகளும் வேதனைகளும் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாத. வலி வேதனை அனைத்தையும் கடந்து செல்வதற்கு உனக்கான புது வழிகளை நான் நிச்சயம் காட்டுவேன்றதை புரிஞ்சுக்கோ. எதுக்கும் சளைக்காம எல்லாத்தையும் தாண்டி நான் வாழ்ந்து ஜெயிப்பேன்ற வைராகியத்தை மனசுல வச்சுக்கோ. நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நீ வெற்றி பெறுவதற்கும் ஜெயிப்பதற்கும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் செல்லமே. ஒருத்தர் திறமையை நிரூபிப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம அவங்களால எதுவும் முடியாது, உன்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு அவர்களை விமர்சனம் செய்யாதே. தப்பே செய்யாத ஒருத்தரை நீயாகவே குற்றவாளியாக சித்தரிச்சு பேச வேண்டாம். அதே போல நீ நல்லவங்க நினைக்கிறவங்களுடைய சுயரூபம் என்னன்னு தெரியாம அவங்கள ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசாதே. ஒருத்தரை புகழ்ந்து பாராட்டுறதா இருந்தாலும் குற்றம் சொல்லி விமர்சனம் செய்வதாக இருந்தாலும் அது அளவோட இருக்கட்டும் என் செல்லமே. முதல்ல நீ என்னை நம்பி என்னிடம் என்ன கேட்டாலும் அதை உனக்கு தருவதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. என் பாதம் தொட்டு ஆசை பெற்ற உனக்கு எல்லா ஆசைகளும் நிறைவேறும்படி உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்த போறேன். கண்டிப்பா நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படியாக உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். அடுத்தவங்க என்ன பேசுறாங்கன்றத முதல்ல காது கொடுத்து கேட்க பழகு. முதல்ல சம்பாதிச்சு வச்சுட்டு அப்புறமா செலவுக்கான திட்டம் போடு. சம்பாதிக்கிறதுக்கு முன்பாகவே, வருமானம் வர்றதுக்கு முன்பாகவே, சம்பளம் வர்றதுக்கு முன்பாகவே செலவு செனக்க நீ யோசிக்க வேண்டாமே செல்லமே.
எதை எழுதுறதா இருந்தாலும் எதை பேசுறதா இருந்தாலும் யோசிச்சுட்டு செய்ய பழகு. ஒரு காரியத்தை அவ்வளவுதான் நம்மால முடியாதுன்னு முயற்சியை கைவிடுவதற்கு முன்பாக உன்னால முடிஞ்ச அளவுக்கு அதுல முயற்சி செஞ்சுட்டு பாரு. வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் பிறந்திருக்கே தவிர அதை குறை சொல்றதுக்கும் குற்றம் சாட்டுவதற்குமாக நீ பிறக்கவில்லை. எப்போதும் பொறுமையாக இரு. நேர்மையா இருக்கக்கூடிய உனக்கு கோபம் நிறைய வருது. ஆனா கோபத்தால எதையும் சாதிக்க முடியாது. உண்மையா நேர்மையா பொறுமையா இருக்கிறவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக தான் செய்யுன்றத புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ பொறுமையா இருக்க, எல்லார் மேலேயும் ரொம்ப இரக்கம் காட்டுற, அன்பு காட்டுற, பாசம் காட்டுற. ஆனா அதே நேரத்துல உனக்கு கோபம் வருது. ஆனா துரோகிகள் நல்லா நடிப்பாங்க, பொய்ய கூட உண்மையா பேசுவாங்க. அப்படியே நம்புற மாதிரியே உண்மை பேசும் அவர்களுக்கு கோபம் என்பதே வராது. ஆனா இந்த உலகம் பொய்யான மனிதர்களை நம்பக்கூடியவர்கள் கோபப்படுறதாலேயே உன்னை தப்பான ஆளா நினைக்க வாய்ப்புகள் இருக்கு. எதையும் பட்டு பட்டுன்னு படபடன்னு மனசுல பட்டதையெல்லாம் பேசாம, கோபப்பட்டு வார்த்தைகளை வெளிப்படுத்தாம நின்று நிதானமா கவனமா அன்பா யோசிச்சு பேச பழகு. எப்போதும் எல்லாரிடமும் நீ நிறைய பழகி பழகி பேசி நிறைய கஷ்டப்பட்டுட்டேங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இனிமே யாரையுமே நம்பக்கூடாதுன்னு நீ யோசிக்கிற அளவுக்கு பல பேரிடம் கஷ்டப்பட்டு விட்டாய் அல்லவா? கவலைப்படாத. உனக்கு பிடிச்சவங்கள உன் வாழ்க்கையில நல்லவங்கள உன் கூடவே இருக்கும்படி நான் செய்றேன். பணத்தை செலவிடாம நேரத்தை செலவிடு. உன்னை சுத்தி இருக்கவங்களுக்காக நேரம் ஒதுக்கி அவங்க கிட்ட நீ பேசும்போது பழகும்போது நல்லவங்க யாருன்றதை உன்னால தெரிஞ்சுக்கவும் முடியும், அவங்கள உன் வாழ்க்கையில தக்க வச்சுக்கவும் முடியும். நல்ல பாம்பு எப்போதுமே அதை போய் யாருன்னா தீண்டினா மட்டும்தான் அது திரும்ப தீண்டும். ஆனா நல்லவர்கள் சாபம் உன்னை மட்டுமல்ல உன் வம்சத்தையும் கூட தீண்டிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனிதர்களுக்கும் நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காதே என் செல்லமே. எப்பவுமே உன் மனசுல இந்த சாயப்பா குடியிருக்கதால உன் மனசை ஒரு ஆலயமா நினைச்சுக்கிட்டு மனசை அமைதியா வச்சுக்கோ. இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல உள்ளம் கொண்ட உனக்காகவே நான் என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் செய்ய போறேன். உன் ஆன மனசுல ஆணவம் ஏறாம நீ அடிபணிந்து பொறுமையாக வணங்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் செய்றேன். தற்பெருமை பேசக்கூடிய மனிதர்களிடம் நீ தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. உண்மையாக உன்கிட்ட பழகுறவங்க கிட்ட நல்லா பேசுறவங்க கிட்ட பணத்தை வாங்கலாம்னு எதிர்பார்க்காதே. மொத்தத்துல இந்த உலகத்துல உறவினர்களிடமும் யாரிடமும் உண்மையவே நீ எதிர்பார்க்க கூடாது என் செல்லமே. நல்ல குணம் கொண்ட நல்ல பிள்ளையாகிய உன்னை இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரத்தில் அங்கீகரிக்காது. நிஜ முகங்களை மறைச்சு முகமூடி போட்டு பொய்யாக வாழும் மனிதர்களுக்கு தான் இந்த உலகம் நிறைய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குதுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ.